இப்போ வந்து நம்ம பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நம்ம கேள்விப்பட்டது என்னன்னா, எடப்பாடி ரொம்ப டிசப்பாயிண்டடா இருக்கு. அதிமுகவோட எதிர்பார்த்த பெர்ஃபார்மன்ஸ் நடக்கல. அது எந்த மாதிரி தொகுதிகளில் பாதிக்க போறதுங்கிறது இது ரிசல்ட் வந்த பிறகு தான் தெரிய போறது. இப்போ வந்து பிஜேபி தலைமையில் இருக்கிற என்டிஏக்கு அதிமுகவோட அதிக சீட்டு கிடைச்சிருச்சு வச்சுக்கோங்க. இப்போ அதிமுகலே ஒரு கேள்வி எழும்பும், எடப்பாடி பிஜேபியுடன் உறவை முடிச்சுன்றது ரைட்டா, இல்ல இந்த கட்சிக்கு என்ன ஃபியூச்சர் என்ன, அடுத்த மாநில தேர்தல் எப்படி சந்திக்குது, தனியாட்டு போட்டியிட்டானா என்னென்ன கிடைக்க போகுது, திருப்பி மீண்டே போர்டு பிஜேபி. ஏன்னா அங்க பாருங்க, மத்திய அரசு திருப்பி நம்ம நரேந்திர மோடி தலைமை தான். இப்ப எடப்பாடி பொறுத்த மட்டும் இல்ல மோடி அவர் இப்ப அடுத்த பாலிடிக்ஸ்ல உங்களுக்கு எய்தர் நீங்க மத்திய அரசு அதாவது பிரதமர் மோடியோட கை கொடுக்கணும், இல்ல அவரை எதிர்க்கணும். இதற்கிடையே இப்ப திமுக கூட பேச்சுக்கள் ஆரம்பிச்சிருச்சு. காங்கிரஸுக்கு என்ன நிலைமைங்கிறது திமுக தலைவர்கள் நல்லா புரிஞ்சுட்டாங்க, கூட தான் இருக்காங்க. இதுக்கு பிறகு மத்திய அரசு திருப்பி மோடி மூன்றாம் முறை பிரதமரா வந்த பிறகு டிஎம்கே எந்த மாதிரி உறவு வச்சுக்கணும், அது tamilnadu அரசு எந்த மாதிரி உறவு வச்சுக்கணும், தொடர்ந்து இந்த மாதிரி இது சண்டை போட்டுட்டே இருக்க முடியுமா? அப்ப என்ன ஆகுது? அந்த மாதிரி சண்டை போட்டாலும் எப்படி டிஎம்கே இது பண்ணுவது? அண்ட் பிஜேபி இப்போ ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டி மாதிரி ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. டிஎம்கே எதிர்க்கிறதுக்கு ஒரு கட்சி இருக்குன்னா அது பாஜக தான் tamilnadu பொறுத்த மட்டுங்கிறது கிளியரா இருக்கு. அதிமுக ரோல் எப்படி இருக்குன்னு தான் கொஸ்டின். அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி போல பார்ட்னர்ஸ் எல்லாம், என்டிஏ பார்ட்னர்ஸ் எல்லாம் பாருங்க, இப்ப ஆல்ரெடி அன்புமணி ராமதாஸ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, tamilnaduல ஒரு மாற்றம் தேவை, tamilnaduல இனிமே இந்த நம்ம திமுக மாடல் வேலை செய்யாது, இது tamilnadu, இதுல வந்து tamilnadu கூட நஷ்டம் தான் ஏற்பட்டது அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி பல என்டிஏ பார்ட்னர்ஸ் கூட என்ன ரியலைஸ் பண்றாங்க, இப்போல இருந்து தயாரிப்பு ஆரம்பிச்சிருச்சு 2026. அப்படி பார்க்கும் பொழுது இந்த தேர்தலோட இது வந்த பிறகு, ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்த பிறகு நீங்க பாத்தீங்கன்னா கட்டாயமா அதிமுக ஒரு இது ஆரம்பிச்சிடும், பல கேள்விகள் எழும்பும். அதுலயே நம்ம அதுவும் கேள்விப்பட்டோம், தேர்தல் முடிந்த பிறகு ஒரு கூட்டத்தில் எடப்பாடியே ரொம்ப ஆவேசப்பட்டாருன்னு, இந்த கட்சி கேடர்லாம் அவ்வளவு சரியா வேலை செய்யல, சில தொகுதிகள் எல்லாம் ஒண்ணுமே அவங்க பண்ணல, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு. அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல அவருக்கும் தகவல் கிடைச்சிருக்கு எடப்பாடிக்கு, இந்த கட்சி எவ்வளவு செய்யணுமோ சரியா செய்யல. அதை தவிர்த்து தென் மாவட்டங்கள்ல அவர் எதிர்பார்த்தபடி சிறுபான்மையர்கள் ஓட்டு வரல வச்சுக்கோங்க. அப்ப அடுத்த என்ன பண்ணுவது? ஏன்னா பிஜேபியோட உறவு முறிச்சுன்ற காரணமே அது ஒண்ணுதான். நம்ம பிஜேபியில தூரக்க போயிட்டாலும் நம்ம சிறுபான்மையர் ஓட்டு டிஎம்கே நம்ம கிட்ட வந்துடும், அவ்வளவு டிரான்ஸ்பர் ஆயிடுமா? அப்படி ஆளை வச்சுக்கோங்க. இப்ப இவரோட அப்ரோச் சரியில்லைன்னு தானே படும் எல்லா கழகத்துல இருக்கிற எல்லா தலைவர்களுக்கும் தோன்றும். ஏன்னா இதுல வந்து பாருங்க, இப்ப கொஸ்டின் என்னன்னா, எல்லாரும் சொல்வது என்னன்னா, இல்ல டிஎம்கே ஃப்ரண்ட் தான் முன்னாடி இருக்குது, அதிக தொகுதி இவங்க தான் வெற்றி பெற போறாங்கன்னு அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு இருந்தது. அந்த மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆளை வச்சுக்கோங்க, டிஎம்கே கூட்டணிக்கு பல சீட்டு அதாவது லாஸ் ஆச்சு வச்சுக்கோங்க. அந்த லாஸ் பிஜேபிக்கு அதிகமா போய் அதிமுக கம்மியா வந்துருச்சுன்னா அப்போ எடப்பாடிக்கு எதிர்த்து குரல் எழும்பும். அதனால பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு இருக்கு சரத்குமார் tamilnaduல, தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த மட்டும் இல்லைங்க. அவர் முக்காவாசி நேரம் இதுலயே போயிடுச்சு.
பார்ட்டி சிம்பலு, சின்னம், அப்புறம் பார்ட்டியோட ஆபீஸை பிடிக்கிறது, நான் தான் ரியல் admk, இதுலயே டைம் நிறைய போயிடுச்சு. 2021ல டிஎம்கே அரசு வந்துச்சு. அதுக்கு பிறகு நீங்க சொல்லுங்க 22, 23, இந்த 3 ஆண்டு காலத்துல நீங்க எதிர்கட்சின்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த இடத்துல நமக்கு பாஜக தான் தெரியுறத வழியே அதிமுக தெரியல.
ம்.
இவர் ஓபிஎஸ் வந்து நம்ம தேனி இதுல நம்ம ராமேஸ்வரத்துல போட்டிட்டு இருக்காரு.
ம்.
அவரும் கொஞ்சம் கான்பிடண்டா தான் இருக்காரு. அதே மாதிரி தேனியில டிடிவி தினகரன் அவருக்கும் ரிப்போர்ட் ரொம்ப கான்பிடண்டா இருக்கு.
டிடிவி. ம்.
மத்திய பிஜேபியில கால்குலேஷன்ல பாத்தீங்கன்னா 4-5 சீட்டு சொல்றாங்க, இது நல்லாவே போயிருக்குதுன்னு. அதுல தேனி, நம்ம ராமேஸ்வரம் தவிர்த்து இப்ப வேலூர் பத்தி அந்த மாதிரிதான் சொல்றாங்க. சண்முகம் நல்லா பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அதே மாதிரி நம்ம தர்மபுரியில சோமியா அன்புமணி அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க.
ம்.
அதாவது இதை தவிர்த்து கோயம்புத்தூர் இருக்குது. மொத்தம் பாத்தீங்கன்னா 5-6 சீட்டு மேல ஒரு அதே மாதிரி திருநெல்வேலி நம்ம நயினார் நாகேந்திர ரிப்போர்ட் என்னன்னா நல்லா தான் போயிருக்கு. அது அந்த சீட்டெல்லாம் பிஜேபி தலைமை ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா தென் மாவட்டமா இருக்கட்டும், இல்ல கோயம்புத்தூரோ இல்ல வேலூர் போல தொகுதியா இருக்கட்டும், அதே மாதிரி பெரம்பலூர் பத்தி நல்ல ரிப்போர்ட் தான் வந்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா tamilnadu அரசியல்ல ஒரு புது டைரக்ஷன் இருக்க போகுது.